Thambi Ramaiah sir, இன்னொன்று அர்ஜுன் சார். ரொம்ப வருஷமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்,
அவங்க ஃபேமிலிக்குள்ளே வந்து அர்ஜுன் ஃபேமிலி, அப்புறம் வந்து தம்பி ராமையா குடும்ப திருமணம்னு அதில் ஒரு சில பேர் கே எஸ் ரவிக்குமார், விஷால், அர்ஜுனுக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் வந்திருந்தாங்க. தம்பி ரமையாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்லாம் வந்து ஒரு சிலர் கலந்துக்கிட்டாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க ஃபங்க்ஷனு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இது ஒரு கன்னட முறைப்படி தான் இந்த திருமணம் நடந்தது. எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தம்பி ராமையா அர்ஜுன் அது சேர்த்த இடம் வந்து அந்த சர்வைவல் ப்ரோக்ராம் ஜீ தமிழில் வந்திருந்த அந்த ப்ரோக்ராமில் வந்து இவர் உமாபதியும் கலந்துக்கிட்டார். அந்த சமயத்தில் தான் வந்து அர்ஜுனுடைய மகள் ஐஸ்வர்யா லவ் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கு அப்படியே கொஞ்சம் அந்த காதலை வந்து எப்படி சொல்கிறது, காதலுக்கு ஆதரவான படங்களில் நடிச்சிருந்தாலும் ஒரு பயம் இருக்குது தானே செய்யும் வந்து.
ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் வந்து திரைப்பிரபலங்கள் மட்டும் இல்லை, அரசியல் சம்மந்தப்பட்ட நிறைய பெரும் புள்ளிகள் வந்தாங்க. அதில் நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், டிடிவி அவர்கள் இடம்பெற்றிருந்தாங்க.
இல்லை, அது என்னென்னா, நீங்கள் திரைப்பிரபலம் போய் கூப்பிட்டீங்கன்னா அரசியல் ரீதியாக வந்துடுவாங்க. நீங்கள் இதுக்கு அரசியலில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
ரஜினி சார் இல்லாத ஒரு கல்யாணத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அதுவும் கண்டிப்பாக அர்ஜுன் சார் வீடு கல்யாணம்னா கண்டிப்பாக எதிர்பார்த்து தான் செய்வோம். ரஜினி சாருக்கு அங்கே அந்த வெட்டிங் ரிசப்ஷனில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது அந்த இடத்துல ரஜினி சாரை கொஞ்சம் டிஸ் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்களோ.
அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட், அவ்வளோ பெரிய ஸ்டார், ஒரு பேன் இந்தியா ஸ்டார், அவர் வந்து வராரு அப்படின்பொழுது ஒரு சமயம் பதட்டத்தில் இவங்க செஞ்சால் கூட ரஜினி வராரு, பரபரப்பாவது வழக்கம் போல் ரைட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவர் வாங்கின்னு வந்த கிஃப்ட்டை யாருமே வாங்கலை. வந்து அது யார் யாருக்கிட்ட கையை நீட்டுறாரு, அதை மணமகனும் கவனிக்கல, மணமகனும் இல்லை இல்லை ஒரு கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை தூக்கி பின்னாடி இருக்கிற சோபாவில் வச்சுடுவார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், பொதுவாக தமிழ் சினிமா நடிகர்கள் வீட்டில் ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் அப்படின்னாலே அதோடைய ப்ரொமோஷன் வேலைகள் தான் வந்து கல்யாண வேலைகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அறிவிப்பாகட்டும், அதுக்கு வர கெஸ்ட் ஆகட்டும், இதை பற்றின அறிவிப்புகள் ரொம்ப முன்னாடியே ரொம்ப அதிக அளவில் நம்ம வந்து காணப்பட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில் தமிழ் சினிமாவில் ரெண்டு லெஜண்ட்ஸ்னு எடுத்துக்கலாம். ஒன்று வந்து தம்பி ராமையா சார், இன்னொன்று அர்ஜுன் சார். ரொம்ப வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வீட்டு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன், கல்யாணம் வந்து பெருசாக எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நடந்து, அதாவது அர்ஜுன் சார் மகளுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு ரகசிய கல்யாணமாக போர்ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றின இன்றைக்கி நேர்காணல் நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம் அப்படின்னா, அர்ஜுன் மகள் ஐஸ்வர்யா, தம்பி ராமையா மகன் உமாபதி, எப்படி சார் இது ஸ்டார்ட் ஆச்சு இந்த கல்யாண கதை?
நீங்கள் அது வந்து ரகசிய திருமணம் கிடையாது. வந்து அவங்க ஃபேமிலிக்குள்ளே வந்து அர்ஜுன் ஃபேமிலி, அப்புறம் வந்து தம்பி ராமையா இந்த குடும்ப திருமணம்னு அதில் ஒரு சில பேர் கே எஸ் ரவிக்குமார், விஷால், அர்ஜுனுக்கு வேண்டப்பட்டவர்கள்லாம் வந்திருந்தாங்க. தம்பி ரமையாவுக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள்லாம் வந்து ஒரு சிலர் கலந்துக்கிட்டாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க ஃபங்க்ஷனு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இது ஒரு கன்னட முறைப்படி தான் இந்த திருமணம் நடந்தது. அது கூட முதல்ல எப்பவுமே வந்து அந்த புள்ள அதை மணமகன் வீட்டு வழக்கப்படி தான் திருமணங்கள் நடக்கும் பெரும்பாலும். அந்த வழக்கம்னா என்ன சொல்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழக்கங்கள. சில பேர் வந்து முனீஸ்வரன் கோயிலில் இது பண்ணுவாங்க, சில பேர் இந்த மாதிரியான ஒரு கூரைப்புடவை இருக்கணும்பாங்க. ஒவ்வொருத்தருக்கான ஒரு பழக்கம் இருக்கும். அது மணமகன் வீட்டை சார்ந்ததாக இருக்கும். அர்ஜுன் வச்ச முதல் கண்டிஷன் என்னென்னா, எங்கள் வழக்கப்படி தான் அது நடக்கும். அதுவும் வந்து நான் வந்து பயங்கர பக்தியாக கும்பிட்ற ஆஞ்சநேய சுவாமிகளுடைய கோவிலில் தான். அதனால ஆனால் மிக தீவிர ஆஞ்சநேயர் பக்தர்னு எல்லாருக்குமே தெரியும். சென்னை போரூர் பக்கத்தில் இருக்க கிரகம்பாக்கத்தில் தான் அந்த கோவில் கட்டியிருக்காரு. அந்த கோவிலை வந்து நீங்கள் அர்ஜுன்கிட்ட பேசும்பொழுது நீங்கள் மற்ற அவருடைய பட சம்பந்தமாக பேசுகிறத விட எப்படி இருக்கார் சுவாமி எப்படி இருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா போதும், அப்போ தான் கட்டிக்கிட்டு இருப்பார். வந்து பயங்கர உற்சாகமாகிடுவார். வந்து அப்படியே அவர் அப்படியே வளர்ந்துக்கிட்டு வராரு. அவர் இந்த மாதிரி இதுவாகிட்டு இருக்கும். அதை ஒரு இருபது நிமிஷம் பேச ஆரம்பிச்சிட்டு வந்து ஒரு பட ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு ஒரு பத்து பாஞ்சு பேர் பார்க் ஷெரட்டான் எதிர்க்க தான் அவருடைய வீடு. இப்போ வீடு மாறிட்டாரான்னு தெரியல. பிஆர்ஓ மௌனரவி தான் கூட்டு போயிருந்தார். இதை கேட்ட உடனே படத்தை விட்டுட்டார். ஃபுல்லாக ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி பேச ஆரம்பிச்சு அவரே குறுக்கு இடையில புகுந்து, சார் படத்தை பற்றி பேசுங்க சார்னு, அப்படியா ரவி அப்படின்ட்டு படத்தை பற்றி பேச ஆரம்பித்தார்.
அப்போ பேசிக்காவே அவர் வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு பர்சன் அர்ஜுன் சார்.
பயங்கர ஆஞ்சநேயர் மேலே அப்படி ஒரு தீவிர பற்று, பக்தி அதெல்லாம் உண்டு. அதுக்கு அந்த கண்டிஷன்லாம் இவங்க தம்பி ராமையா ஒத்துக்கிட்டு அந்த அந்த வீடியோ காட்சியெல்லாம் கூட பார்த்துருந்தோம் நம்ம. அந்த அந்த கன்னடா முறைப்படி இந்த பூவெல்லாம் கொண்டு வந்து இது பண்ணி வச்சு, அது என்ன சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாக்கி டாக்கிலாம் வச்சுக்கிட்டு இவரே களத்தில் இறங்கி எல்லாம் பண்ணியிருந்தார். எல்லாருக்கும் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, தம்பி ராமையா அர்ஜுன் எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஆமாம் எங்கே சம்பந்தியானார்கள், என்ன ஏது, ரெண்டு பேருக்குமே ஒரு இது கூட ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன படம் பண்ணாங்கன்னு தெரியல.
அந்த காம்போவே அதான் அதுதான் சார் இன்னைக்கு பேசி பேசிட்டே இருக்காங்க.
அர்ஜுனுடைய ரூட்டு வேறு, இவருடைய ரூட்டு வேறு. ஆனால் காதலுக்கு கண் இல்லைன்னு வாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து காதலை எங்கேயாவது ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்துரும். அது சேர்த்த இடம் வந்து அந்த சர்வைவல் ப்ரோக்ராம் ஜீ தமிழில் வந்திருந்த அந்த ப்ரோக்ராமில் வந்து இவர் உமாபதியும் கலந்துக்கிட்டார். அந்த சமயத்தில் தான் வந்து அர்ஜுனுடைய மகள் ஐஸ்வர்யா லவ் பண்ண ஆரம்பித்து, அதுக்கு அப்படியே கொஞ்சம் அந்த காதலை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்லாம் அவங்க அப்படியே உள்ளுக்குள்ளே என்ன தான் அவங்க அப்பா வந்து காதலுக்கு ஆதரவான படங்களில் நடிச்சிருந்தாலும் ஒரு பயம் இருக்குது தானே செய்யும் வந்து.
அது ஆக்ஷன் கிங் வேற அவரு.
அது ஆமாம், ஏதாவது குங்ஃபு கராத்தேவை காமிச்சு விட்டுற போகிறாருன்ற ஒரு பயத்தில் அப்புறமா வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. பண்ண பிறகு அர்ஜுனும் வந்து எல்லாத்தையும் அந்த தகுதி அது எல்லாம் பார்க்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து சினிமாவில் வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணும்போதே அவ்வளோ குவாலிட்டி எதிர்பார்க்கக்கூடியவர். தன் மகளுக்கு மணமகனை கணவனை தேர்ந்தெடுக்கிறார் அப்படிங்கும்போது அதில் ரொம்ப இது பண்ணி அவன் ஏறக்குறைய வந்து டிடெக்டிவ் ஏஜென்சிலாம் கூட செட் பண்ணி எப்படி அது இருக்க தானே செய்யும் உங்களுக்கு. ஏங்க அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன் பொண்ணு கொடுக்குறாரு அப்படின் பொழுது தெரியும், இண்டஸ்ட்ரியில் தெரியும். ஆனால் பையன் வந்து தங்கமான பையன், அதாவது பத்திரமா தங்கம், வெரி குட்டு, காஃபி கூட குடிக்க மாட்டார் அப்படின்னு. அர்ஜுனுக்கு அதை தாண்டி உமாமதி மேலே பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா அந்த ஃபிட்னஸ்ஸு, உடம்பு வந்து எக்ஸசைஸ் பண்ணி வச்சுக்கிறது, ஜிம்லேயே இருக்கிறது. இவரை மாதிரி பொழுதுனிக்கும் அர்ஜுன் ஜிம்லேயே இருப்பார் வந்து ஷூட்டிங் இல்லைன்னா வீட்லேயே வச்சிருந்து அந்த மாதிரியான ஆர்வம் இதெல்லாம் சேர்ந்து பையன் நல்ல பையன், ஒழுக்கமான பையன், எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது பையன் மேலேன்னு. ஓகே, இதில் போய் என்ன இருக்குது, ரெண்டு மகள்கள் தானே, ஆண் வாரிசு இல்லை, அவங்க சந்தோஷத்துக்கு மீறி என்ன இருக்குது? அந்த திருமணமே அவ்வளோ திருமணத்துக்கு அவ்வளோ செலவு பண்ணதுக்கே காரணம் என்னென்னா நமக்கு ஆண் வாரிசு இல்லை, ரெண்டு பெண் குழந்தைகள் தான், இவங்களுக்கு மிஞ்சி என்ன இருக்குது அப்படின்றது தான். ஓகே, அதுக்கு தம்பி ராமையா ஒத்துக்கினது. அதெல்லாம் ஓகே, உங்களுக்கு வேறு வழியே கிடையாது இல்லைங்களா?
இப்போ thambi ramaiah side side எப்படி சார்? இங்கே வந்து அர்ஜுன் சார் வந்து ஓகே இவங்கெல்லாம் நல்லா கரெக்டாக பார்த்து அவர் வந்து ஓகே சொன்னார். thambi ramaiah சார் எடுத்தோம் அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் அவர் ஒரு டேரக்டராகவும் சரி ஒரு ஆக்டராகவும் சரி ரொம்ப வருஷமாக ட்ராவல் பண்ணிருக்காரு. அவருக்குன்னு ஒரு பொசிஷன் இருக்குது. அப்படி இருக்கும்போது தன்னுடைய மகனை வச்சு ஒரு சில திரைப்படங்கள் எடுத்தாங்க. அது சந்தர்ப்ப சூழ்நிலையாக நல்ல இதாக போகலை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழல், அதாவது சினிமா குழு சினிமா ஃபேமிலிக்குள்ளேயே அந்த பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த ஒரு சம்மதிக்கு ஆகிற அந்த ஒரு விஷயத்தை வந்து thambi ramaiah சார் எப்படி சார் ஹேண்டில் பண்ணியிருக்காரு?
இல்லை, அது ஏன்னா மகன் விருப்பப்பட்டாப்புல. அப்புறம் நமக்கு தெரிஞ்ச இதுதான் அர்ஜுனுடைய ஃபேமிலி. பொண்ணு வந்து பட்டத்து யானையும் இன்னும் ஒரு படம் தான் நடிச்சிருக்குது, ரைட்டு ஓகே. நடிகைன்னு நீங்கள் வந்து ஒரு பத்து பாஞ்சு படத்தில் நம்ம இது பண்ணி ஏன் நடிகை திரும்ப நடிக்கக்கூடாதானே பண்ணி தானே ஆகணும், இதெல்லாம் ஓகே. இப்போ thambi ramaiah பார்க்கும்போது அர்ஜுன் வந்து ஒரு பெரிய பொசிஷனில் தான் இருக்கார். thambi ramaiah வந்து இங்கே சினிமாவுக்காக போராடி ஓட்டல்களில் வேலை செஞ்சு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து அவருக்கு டைரக்டர் ஆகணும்னு தான் ஆசை. மனுநீதி இன்னும் ரெண்டு மூணு படங்கள்லாம் இந்திரலோகத்தில் நான் அழகப்பன் இந்த படங்கள்லாம் எடுத்து எதுவுமே இந்திரலோகத்தில் படம் அழகப்பன்லாம் வந்து வடிவேல்கிட்ட மாட்டிக்கிட்டு அப்படி முழிச்சாருங்க.
இந்திரலோகத்தில்
வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் தான் செட்டு போட்டு வச்சுருந்தாங்க. நாங்களாம் ஷூட்டிங் ஸ்பாட் போயிருந்தப்போ வந்து அப்படியே வந்து இப்படி உட்காந்துட்டு இருப்பார்.
ஏற்கனவே அந்த படத்தோட கதையவே வடிவேல் மாத்திட்டாருன்னு சொன்னாங்க.
இல்லை அப்படியே வந்து உட்காந்துட்டு இருப்பார். இவர் தான் செவன் சேனலில் மாணிக்க நாராயணன் தான் ப்ரொடியூசர். அப்படியே உட்காந்துட்டு இருப்பார். என்ன நான் ஐயோ என்ன தம்பி கேட்குறீங்க, நான் ஒரு சீன் சொன்னால் அவர் ஒரு சீனை மாற்றி வச்சுருக்காரு, ஃபுல்லாகவே சீன் ஆர்டரே மாறிடுச்சு. இப்போ கூட வருத்தப்படுவார். நான் நினைத்த அந்த ஸ்கிரிப்டை எடுத்திருந்தா இருபத்தி மூணாம் புலிகேசியை தாண்டி ஒரு வெற்றி படம் அது. அவ்வளோ உள்ளே இறங்கி வடிவேலு சொதப்பி அந்த கதையே மாற்றி அப்படி கொலாப்ஸ் பண்ணிட்டாருன்னு. அப்புறம் ஒரு கட்டத்தில் வடிவேலுக்கு வந்து காமெடி ட்ராக்லாம் எழுத ஆரம்பிச்சுது. அப்புறம் நடிக்க வந்து இது சரியான ரூட்டு, போய் டைரக்டராக நம்ம ஏன் கஷ்டப்படும். ஆக்சுவலாக அவர் ஒரு படம் எடுத்தார். இந்த பசங்களெல்லாம் வச்சு ஒரு அஞ்சு ஆறு பசங்களை வச்சு ஒரு படம் எடுத்து முக்கால்வாசியோடு அது நின்று போயிடுச்சு. அவர் ஆஃபீஸ் எங்கே இருந்ததுன்னா நம்ம ஏஆர் ரகுமான் வீடு அது பக்கத்தில் தான் ரொம்ப காலம் ஆஃபீஸ் போட்டு வச்சுருந்தார். அந்த இடத்துல தான் இருந்தது. அந்த படம் அப்படியே முக்கால்வாசியோடு நின்று போச்சு. அந்த ரூட்டு நடிக்கிற ரூட்டை அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார். முதல்ல காமெடினாக இருந்தார். ஒரு மைனான்னு ஒரு படம் வந்து தான் ஒரு குணச்சித்திரம் நடிக்கிறா. அப்புறம் கும்கி வேற ஒரு பரிணாமத்தில் இது பிரபுசாலமன் தான் அந்த எல்லா பெருமையும் அவரை தான் சார் வந்து அப்படி வந்து கொண்டு வந்து நிறுத்தின பிறகு தம்பி ராமையாக்குள்ளே இவ்வளோ திறமையான ஒரு நடிப்பு இருக்கான்னு எல்லாம் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் வந்து அங்கே தான் அதை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டே போய் போக ஆரம்பிச்சார். தன் மகன் உமாபதி மீது பெரிய இது உண்டு. அவரை ஒரு நடிகராக்கணும் அப்படின்னு விருப்பம். ஆக்சுவலாக வந்து அவரை வந்து வேற ஒரு பிஸ்னஸில் இல்லைனா பிஸ்னஸ் மேனாக இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் விருப்பம் பண்ணாது. இவர் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு தெரியாமலே வந்து இந்த இன்ஸ்டியூட்டில் போய் சினிமா இது கற்றுக்கிட்டு அது ஒரு இதில் கூட சொல்லியிருந்தார். ஒரு சமயத்தில் மீட் பண்ணும்பொழுது, இல்லைண்ணே எனக்கு விருப்பமே இல்லைண்ணே, அவன் போக்கில் அவன் பாட்டுன்னு இருக்கட்டும், எங்கேயா ஃபாரினில் போய் வேலை செய்யட்டும் எப்படிலாம் நினச்சிருந்து பார்த்து பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் டான்ஸ் கிளாஸ் போகிறது, ஃபைட்டு கற்றுக்கிறதுன்னதோ ரைட் வா, எதுக்கும் யாருடைய திறமையும் யாரும் வந்து அணை போடக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப தெளிவான ஆளுன்னு நடிக்க வச்சேன் நான் அப்படின்னு சொன்ன மாதிரி ரெண்டு மூணு படங்கள்லாம் கூட எடுத்தாங்க.
நீங்கள் இந்த வாரம் கூட ஏதோ பித்தளை மாத்தின்னு ஒரு படம் வந்திருக்கு, ஏற்கனவே தண்ணி வண்டின்னு வந்த படம் வந்திருக்குது.
பித்தளை மாத்தி.
இந்த விஷயம் ஓகே. திரும்ப வந்து அர்ஜுன் வந்து ஒரு செலக்ட் பண்ணி அந்த திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு அப்புறம் இந்த வரவேற்பும் திருமண வரவேற்பும் நடந்தது.
ஆமாம் சார், அது திருமணம் வந்து ரொம்ப பெருசாக ப்ரொமோஷன்லாம் பண்ணாமல் அவங்க ஃபேமிலி சைடில் இருக்க மெம்பர்ஸ் மட்டும் கூப்பிட்டுட்டு திரையிலேருந்து ஏதாவது திரைப்படம் சார்பு கொஞ்சம் பேர் தான் இடம் பெற்றிருந்தாங்க. பட் ரிசப்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக இன்றைக்கி நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் அதான் ரொம்ப அதிகமாகவே போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலுமே அதோட கிளிப்பிங்ஸ் ஆகட்டும், இமேஜஸ் ஆகட்டும், அதுதான் வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை பற்றி
ஏன்னா இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ காலம் இருக்கார் வந்து அர்ஜுன் வந்து ரொம்ப காலம். நீங்கள் வந்து நன்றி தான் அவருடைய முதல் படம். கன்னடத்தில் அவங்க அப்பா வந்து ஒரு நடிகர். அவருக்கு பெருசாக அங்கே கிளிக் ஆக முடியலனாலும் தன் மகனை வந்து நடிகன் ஆக்கி பார்க்கணுன்ட்டு அங்கே கன்னடத்தில் ஒரு நாலஞ்சு படங்கள் நடித்த பிறகு தமிழில் வந்து அவரை ராமநாராயணன் தான் அறிமுகப்படுத்துகிறார். அந்த குரு பக்தி அவருக்கு என்றைக்கும் இருந்தது. இப்போ நீங்கள் அந்த திருமணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார், விஷால்லாம் கூட வந்திருந்தாங்கன்னா முதல் நபராக ராமநாராயணனை கொண்டு வந்து அங்கே உட்கார வச்சுருப்பார் வந்து. நீங்கள் அவர் அர்ஜுன் தயாரிக்கிற படங்கள்லாம் வந்து குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறது ராமநாராயணன். ஏன்னா தன்னை இண்டஸ்ட்ரியில் தமிழ் இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்து சேர்த்தவர் அவர் தான் அப்படின்ட்டு அவர் ஒரு காலம் மறக்காத ஒரு நபர் வந்து. அப்புறம் இவ முதல்ல வந்து ஒரு மாதிரி என்ன இந்த குரங்கு ஸ்டெப்ஸ்லாம் பண்ணுறாரு இவர் அப்படின்னு மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது. அப்புறம் மூஞ்சி வந்து வேறு மாதிரி இருக்குதுன்னு இந்த விமர்சனங்கள்லாம் தாண்டி அர்ஜுனுடைய அந்த ஆக்ஷன் வந்து கரெக்டாக அமைஞ்சுது. இந்த தமிழ் சினிமா ஆடியன்ஸை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாப்புல புரிஞ்சுக்கிட்டு அது அப்படியே படங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவருடைய திருப்புமுனையாக அமைந்த படம் வந்து ஜென்டில்மேன். ஆக்சுவலாக ஜென்டில்மேன் ஒரு தனி கதையே சொல்லலாம். எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகி முதல்ல கமலஹாசன் கிட்ட போய், அப்புறம் சரத்குமார் கிட்ட போய், விஜயகாந்த் கிட்ட போய், அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து யார் ஹீரோவாக போடுறது அப்படின்னு தெரியாமல், ஏன்னா சங்கருடைய முதல் படம் இந்த வெரைட்டி டைரின்னு ஒன்று இருக்கும், சினிமா பிரபலங்களுடைய அட்ரஸ்லாம் இருக்கும்.
முதல்
அதை வந்து சங்கர் ஒரு பேட்டியில் சொல்லுவார், ஓப்பன் பண்ணோன்னே முதல் பேர் அர்ஜுன் வந்திருக்குது, சரி இவர் தான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயம் வந்து அவர் வந்து சொந்த படம் ஏதோ ஒன்று எடுத்து அந்த படம் சரியாக ஓடாமல் ஒரு சூழ்நிலை இருந்தப்போ இந்த கதை சொல்லி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டு படம் சூப்பர் டூப்பர் இட்டு ஜென்டில்மேனுக்கு பிறகு தான் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையே கிடைக்கிறது.
இந்த ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் வந்து திரைப்பிரபலங்கள் மட்டும் இல்லை, அரசியல் சம்மந்தப்பட்ட நிறையா பெரும் புள்ளிகள் வந்தாங்க. அதில் நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தாங்க, பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், டிடிவி அவர்கள் இடம்பெற்றிருந்தாங்க. ஸோ திரைப்படம் மட்டும் இல்லாமல் அரசியல் ரீதியாகவும் அர்ஜுன் சார் ஆகட்டும் இல்லை தம்பி ரமேஷ் ஆகட்டும், அவங்களுடைய அந்த பங்களிப்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை அது என்னென்னா, நீங்கள் திரைப்பிரபலம் போய் கூப்பிட்டீங்கன்னா அரசியல் ரீதியாக வந்துடுவாங்க. நீங்கள் இதுக்கு அரசியலில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க அரசியலில் இருக்கிறவங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து சாதாரண ஒரு அரசியல் பிரமுகர் கல்யாணத்துக்கு போனாலே வந்து நியூஸ் அந்த சீக்கிரம் ஃப்ளாஷ் பண்ணணும். நீங்களே சொல்லியிருந்தீங்க பாருங்கள், நேற்றுலேருந்து சோஷியல் மீடியாவில் தான் ஓடிக்கிட்டு இருக்குன்னு. ஒரு சினிமா பிரபலம், அதுவும் பிரபலமானவர்கள் ரெண்டு சினிமா பிரபலங்களுடைய திருமணம், ரெண்டு பேருமே தம்பிராயும் அர்ஜுனுமே வந்து பிரபலமான இருக்காங்கன்னா, இது கல்யாணத்துக்கு ரிசப்ஷனுக்கு போகிறோம்னா அது பெரிய அளவில் அன்புமணி ராமதாஸ்லாம் கூட வந்திருந்தார் வந்து அதுக்காக போகிறது. ரெண்டாவது எவ்வளோ தூரம் வந்து நமக்கு பத்திரிக்கை வச்சாங்க, தேடி தேடி எல்லாரையும் போய் போய் மீட் பண்ணி மீட் பண்ணி வச்சாங்க. அர்ஜுன் வந்து இண்டஸ்ட்ரி ரொம்ப காலம் இருக்கார், எல்லாருக்கூடயும் ஒரு அன்னோன்யமான ஒரு தொடர்புள்ளவர், அரசியல் ரீதியாக எந்த கான்ட்ரவர்சியும் பேசாதவர் வந்து. நீங்கள் அரசியல் ரீதியாக இன்டர்வியூலாம் கேட்டிங்கன்னா பாஸ் வேணாம் விட்டுருங்க அப்படின்றார். சினிமாவை பற்றி கேளுங்க, நமக்கு அரசியலுக்கும் ரொம்ப தூரம் அது வேணான்னு சொல்லி அந்த ஒரு காரணம் கூட இருக்கலாம். எந்த ஏன்னா அவரை ரெண்டு திராவிட கட்சிகள் வந்து நட்சத்திர பேச்சாளராக அப்புறம் பொறுப்பு கொடுக்குறோம், இப்போ இலக்கிய அணி அப்புறமா கலை இலக்கிய அணியில் வந்து உங்களுக்கு இது தரோம், இதெல்லாம் எவ்வளோ கூப்பிட்டா கூட இல்லை சார் எனக்கு அரசியலுக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, நான் பாட்டு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னது கூட ஓகே. நினச்சிருந்தா ஒரு பெரிய ரெண்டு கட்சிகளில் ஏதாவது ஒரு கட்சியில் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டோ அல்லது தனக்கு வந்து ஒரு பவர் வேணும்னு சொல்லி ஏதாவது பொறுப்பு கூட வாங்கிட்டு கூட கட்சியில் இணைஞ்சிருக்கலாம். அரசியலுக்கு நம்மளுக்கு ரொம்ப தூரம்னு சொன்னது அது அந்த விஷயம் கூட அரசியல் பிரமுகர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கலாம் மேபி. அதனால் வந்து அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க.
ஓகே சார், இதை தொடர்ந்து திரைப்பிரபலங்கள் அப்படின்னு எடுக்கும் போதே ரஜினி சார் இல்லாத ஒரு கல்யாணத்தை நம்ம பார்க்கவே முடியாது. அதுவும் கண்டிப்பாக அர்ஜுன் சார் வீடு கல்யாணம்னா கண்டிப்பாக எதிர்பார்த்து தான் செய்வோம். ரஜினி சாருக்கு அங்கே அந்த வெட்டிங் ரிசப்ஷனில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், அது கொஞ்சம் வைரலாகி போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது அந்த இடத்துல ரஜினி சாரை கொஞ்சம் டிஸ் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டாங்களோ அப்படிங்கிற.
ரெஸ்பெக்ட் பண்ண தான் அவமானப்படுத்தப்பட்டாரா ரஜினிகாந்த் அப்படின்னு அந்த வீடியோ கூட ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு வந்து கிளிப்பிங்ஸ் வரைக்கும் பார்க்கும்போது எனக்கே பார்க்கும்பொழுது உண்மையிலேயே வந்து அவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட், அவ்வளோ பெரிய ஸ்டார், ஒரு பேன் இந்தியா ஸ்டார் அவர் வந்து வராரு அப்படின்பொழுது ஒரு சமயம் பதட்டத்தில் இவங்க செஞ்சால் கூட என்ன நடந்ததுன்னா ரஜ ரஜினி வராரு, பரபரப்பாகுது வழக்கம் போல், ரைட் வந்து நிற்க வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அவர் வாங்கின்னு வந்த கிஃப்ட்டை யாருமே வாங்கலை வந்து. அது யார் யாருக்கிட்ட கையை நீட்டுறாரு, அதை மணமகனும் கவனிக்கல, மணமகனும் இல்லை இல்லை அவங்க சம்மந்தப்பட்ட யாராவது வாங்கி கொடுத்துருக்கலாம். ஒரு கட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை தூக்கி பின்னாடி இருக்கிற சோபாவில் வச்சுருவார். இது ஏறக்குறைய அவமானிக்கப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து. நீங்கள் வேறு யாராவது இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பூங்கொத்தோ ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறாங்கன்னா அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கணும், அது ஒரு முக்கியமான விஷயம். அவர் ரஜினிகாந்த் வராருன்னா உங்களுக்கு என்ன தான், நீங்கள் ரஜினிகாந்த் இதற்கு முன்னாடி பல திருமண விழாக்கள்லாம் போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மயில்சாமி பையன் கல்யாணத்துக்கு போகும்போது மயில்சாமி அப்படி பிடிச்சின்னு வருவார் வந்து. அப்படி பிடிச்சின்னு அப்படி கூட்டம் வந்து அவர் மேலே விழறதுக்கு அந்த செல்ஃபோன் எடுத்துன்னு வருவாங்க, எல்லாரையும் அடித்து வெளியே அப்படி தள்ளிட்டு போவார். அது தள்ளிட்டு போனால் அப்போ கிஃப்ட்டு கொடுத்தோடனே அப்படியே சிரிச்சுக்கிட்டே வாங்கிக்க சொல்லுவார் மகனை வந்து. இது மாதிரி பல சம்பவங்கள் இருக்குது. அவ்வளோ பெரிய ஸ்டார் இன்றைக்கி வந்து ஒரு அம்பானி திருமண விழாவுக்கு போகிறாரு, அங்கே அங்கே அவருக்கு முதல் மரியாதை வந்து ஒரு நார்த் இந்தியாவில் ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போகிறாரு, அங்கே வந்து அப்படி ஒரு பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வாங்கின்னு வந்த கிஃப்ட்டை யாராவது ஒரு என்ன அதில் போயிட்டு இதுவாகும் போது ஒரு கட்டத்தில் நீட்டி நீட்டி பார்த்த பிறகு கடுப்பாயிடுறாரு அவர். அது கடுப்பானது தான் எனக்கு தெரிஞ்சு டக்குன்னு தூக்கி பின்னாடி வச்சுறாரு. அது அது வீடியோவில் பதிவாகி இப்போ அது ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு வந்து.
ஓகே சார், அம்பானி வீட்டு கல்யாணம் சொல்லும் போது தான் ஆயிரம் கோடி செலவில் அம்பானி வீட்டு கல்யாணம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு திரைப்பிரபலங்கள் வீட்டில் வந்து இந்த வரதட்சணைன்னு ஒரு இது போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு சில செய்திகள் வேற பரவிட்டு இருக்கு சார். ஐநூறு கோடி ரூபாய் வரதட்சணை செலவில் எது தம்பி ராமையா அர்ஜுன் வீட்டு கல்யாணம் நடந்தது அப்படின்லாம் சொல்லி அ செய்திகள் பரவிட்டு இருக்கே சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் வந்து தமிழ்லைன் வைக்கிறதுல மூவாயிரம் கோடி மதிப்பில் பங்களா வழங்கப்பட்டது, இர இரநூத்தம்பது கார்கள் வழங்கப்பட்டது. அவர்னா ட்ராவல் ஏஜென்சியை வைக்க போகிறார் மணமகன் வந்து.
முன்னூத்தி ஐம்பது வகை சாப்பாடுகள்.
ஆமாம், முந்நூறு வகை சாப்பாடுகள் இது போட்டு போடப்பட்டது. அதெல்லாம் கிள்ளி கிள்ளி தான் சாப்பிடணும். இந்த வீடியோ பார்க்குறதுக்காக வச்சது. இப்போ அர்ஜுனுடைய திருமணத்தை எடுத்துக்கும் பொழுது அவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு மகள்கள் தான். ஏற்கனவே போரூர் பக்கத்தில் கரகம்பாக்கம்ன்ற ஒரு ஊரில் பாதி ஊர் அவரது தான்.
ஆமா சார். அந்த கோயிலும் தாண்டி ஒரு தோட்டம் இந்த மாதிரி ஏகப்பட்டது.
ஆமாம், அது ஒரு காலத்தில் வந்து கிராமமாக நீங்கள் வந்து கிண்டிக்கு அப்புறம் வந்து ஊரே இல்லாத சமயத்தில் அங்கே போய் அவுட்டோர் ஷூட்டிங் எடுக்கும்போதெல்லாம் வந்து இவர் நிழல்கள் ரவி, சின்ன ஜெயந்த் இவங்கெல்லாம் வந்து இது மாதிரி அவுட்டரில் ஷூட்டிங் எடுக்கும்போது வாங்குகிற சம்பளத்தில் எதை சம்பளத்தை ஏதாவது ஒன்றத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்போது நிலங்களில் பண்ணோம் அப்படின்னா அங்கே இருக்கிற இந்த ஆடு மாடு மேய்க்கிறவங்ககிட்ட சென்ட் என்ன விலை விற்குதுலாம் கேட்பாங்களாம். கேட்டோன்னே உடனே அந்த நிலத்து சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட பேசி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி இவங்க சம்பளம் ஒன்றும் பெரிய அப்போல்லாம் வந்து கம்மியான ரேட்டுக்கு தானே விற்றுருக்கு. அப்படி அர்ஜுன் வாங்கி போட்ட இடங்கள் அவ்வளோது. அதில் பாதி அப்பார்ட்மெண்ட்டே கட்டிட்டாருங்க. கேதர் அர்ஜுன் அப்பார்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு பில்டர் கூட ஜாயின்ட் வென்ச்சராக சேர்ந்து அவ்வளோ பெரிய குடியிருப்பு வந்து இன்னும் இடங்கள்லாம் இருக்குது. அதில் தான் வந்து ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அந்த காசெல்லாம் சொத்துலாம் யாருக்கு வரப்போகுது? ரெண்டு மாப்பிள்ளைக்கு தானே, மூத்த மகளுக்கும் இளைய மகளுக்கும் தான். இப்படி வரும்பொழுது அதை கால்குலேட் பண்ணி அவங்களா ஒரு ரேண்டமாக ஒரு கால்குலேட் பண்ணி இவருக்கு வந்து முப்பதாயிரம் கோடி வரதட்சணை, அப்புறம் பிஎம்டபிள்யூ வந்து பத்து, இப்படியா வந்து அடிச்சு விட்றாங்க வந்து. ரைட், நாம் சொல்கிறது என்னென்னா இந்த சொத்து இந்த இது இவர் வந்து இப்போ அவரும் அவர் மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு மகள்கள் தான் கொடுக்க போகிறாங்க, ரெண்டு மகள்கள் தான், ரெண்டு மாப்பிள்ளைகள் தான் கொடுக்க போகிறாங்க அப்படின்போது அது வந்து சேரதான் போகுது. இது இது என்னென்னா ஒரு அட்ராக்ஷனுக்காக ஒரு இதுக்காக இது போட ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயம் அம்பானி திருமணத்தோட இவர் இது வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணக்கூடாது. ஓகே, இவரும் வந்து இதுவான ஆள் தான். இது அது மாதிரி சொல்கிற ஒரு விஷயந்தான். மற்றபடி அர்ஜுன் வந்து மகள் மீது பெரிய பாசம் உள்ளவர் வந்து ரெண்டு மகள் மீதும். இட்டு எங்கேருந்து போக போகுது சொத்து வந்து?
Okay sir. இந்த கல்யாணத்துல இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது thambi ramaiah அவர்கள் எப்படி இப்போ அர்ஜுன் வந்து இந்த மாதிரி அதாவது எங்களுடைய அவங்க சம் சம்மந்தப்படி தான் அந்த கல்யாணம் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வச்சாங்களோ, அதுக்கு இவங்க ஓகே சொன்னாங்களோ, அதே மாதிரி thambi ramaiah சைட் சார்லேருந்து ஒரு கண்டிஷன் ஒன்று வந்திருக்கு. அதுக்கு அர்ஜுன் ஃபேமிலி ஓகே சொல்லிட்டாங்க. அதாவது ஐஸ்வர்யா அவர்கள் வந்து இதுக்கப்புறமா நடிக்கக்கூடாது, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஓகே, இதுக்கப்புறமா ஒரு என் கார்டு போட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதுக்கு ஐஸ்வர்யாவும் ஓகே சொல்லி அர்ஜுனும் அவர்களும் ஓகே சொல்லியிருக்காங்களாம் சார். அந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் aishwarya arjun, இப்போ ஐஸ்வர்யா உமாபதினு வச்சுக்கோங்களேன், அவங்க நடித்த படத்தை அப்படியே லிஸ்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை படம்?
பட்டத்து யானை மட்டும் தான் சார் எனக்கு தெரியும்.
பட்டத்து யானைன்னு ஒரு படம் மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு.
விஷால் கூட நடிச்சு.
அந்த படம் கூட பார்த்தீங்கன்னா சந்தானம் காமெடியானால தான் அந்த படம் வந்து இன்றைக்கி வரைக்கும் அந்த சந்தானம் காமெடி தான் அதை வந்து மறுபடியும் மறுபடியும் அந்த படத்து மேலே இது வருது. மற்றபடி எந்த படம் என்னன்னு நடித்ததே இல்லை. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய வரவேற்புலாம் இல்லை. ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஆசைப்பட்டாங்க, ரைட்டு, நடித்தாங்க, பெரிய எதுவும் இல்லை, ஒதுங்கியாச்சு, திருமணம் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அவங்க எங்கேருந்து நடிக்க போகிறாங்க? திருமணம் ஆகாத முன்னுக்கே அவங்களுக்கு பெரிய பட வாய்ப்புகள்லாம் இல்லை. அவங்க அப்பாவே ஒரு சொந்த படம் எடுத்தார் வந்து.
ஆமாம், இவங்க ஹீரோயினாக இருக்கும்போது அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஆமாம், அவர் ப்ரொடியூஸ் பண்ணார். அதனால் வந்து அதெல்லாம் இது ஃபீல்ட் அவுட் ஏறக்குறைய வந்து பட வாய்ப்புகள் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தானே இதில் என்ன கண்டிஷன் போட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேருமே சினிமா ஃபேமிலிங்க, ரெண்டு பேருமே தெரியும். இப்போ தம்பிரமையா ஃபேமிலிக்கே வந்து இப்போ நாம் பேசுறதுக்கு அவருக்கு தெரியும் இல்லைங்களா, ஒரு படம் மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்குது, அடுத்த படம் எதுவும் இது ஆகலைன்னா அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி இது ஒரு சமயம் வந்து உமாபதி விருப்பப்பட்டாலும் அவங்க நடிக்கலாம், நடிக்காமல் போகலாம். சினிமா தானே இது வந்து.
பட் சார், பெரும்பாலும் இந்த ஹீரோயின்ஸ் வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறமா படங்களுக்கு வந்து அந்த எண்ட் கார்டு போடுறாங்களே சார். இப்போ இதுன்னு இல்லை, நம்ம இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா ஏதாவது மார்க்கெட்டில் உச்சம் தொட்ட நடிகைகள் எல்லாருமே ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது டோட்டலாகவே சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு நோ சொல்லிடுறாங்களே, அது எதனால சார்?
இல்லை, நீங்கள் அதுக்கு முன்னெல்லாம் இப்போ வந்து இப்போ நிறைய மீடியாக்கள் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டோ ஒரு ஃபங்க்ஷனோ அப்படின்னா ஒரு நானூற்றம்பது பேர் வந்து அப்படின்னு உட்காராங்க. அதுக்கு முன்னே ஒரு நாற்பது பேர் இந்த மாதிரி வந்து நடிகை நடிகைகளுக்கு வந்து திருமணத்தை அறிவிப்பு வந்து மீடியா முன்னாடி சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் இல்லாத காலகட்டங்களில் சொல்லும் முதல்ல நியூட்ஸ்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த நடிகையாக இருந்தாங்கன்னா முதல் கேள்வி என்னென்னா, திருமணத்துக்கு பிறகு நடிப்பீங்களா அப்படின்னு ஒரு இந்த ஒரு ரேண்டமாக அந்த ஒரு கொஷின் இருக்கும். வந்து வழக்கம் போல் வந்து கணவர் ஆசைப்பட்டால் நடிக்கலாம், இல்லைன்னா நடிப்பை தொடர்வேன், இல்லை நடிக்க மாட்டேன், அது மாதிரி வந்துடும். என்ன காரணம்னா அந்த கிரேஸ் போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் அது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அதெல்லாம் தாண்டியாச்சு வந்து. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காஜல் அகர்வால் திருமணத்துக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படங்கள், டஜன் கணக்கில் படங்கள் நடிச்சிட்டு இருக்காங்க. அதை திருமணத்துக்கு முன்ன விட திருமணத்துக்கு பிறகு தான் ஓவர் கிளாமரில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நயன்தாரா எடுத்துங்க, இன்றைக்கும் வந்து அந்த நம்பர் ஒன் பொசிஷனில் வந்து இருக்காங்க. நம்பர் ஒன் சூ என்னது lady super star, lady super ஸ்டாரில் இருக்காங்க.
ladies
அதனால் இன்றைக்கி மாறி போயிடுச்சு. மேபி வந்து அது ஒரு காலத்தில் இருந்தது வந்து திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த கதாநாயகிக்கு வந்து அம்மா வேஷம், அண்ணி வேஷம், அக்கா வேஷம் தான் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் ஆடியன்ஸ் அதெல்லாம் நீங்கள் திருமணம் பண்ணிக்கங்க, அது ரைட்டு, ஓகே. நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா, ஃபிட்னஸாக இருக்கிறீங்களா, அதே மாதிரி இருக்கீங்களா? அது என்னென்ன திருமணமானவர்கள் உடல் ரீதியாக அந்த இதெல்லாம் மாற்றங்கள் மாறி போயிடும், கொஞ்சம் குண்டாயிடுவாங்க, அது சரியாக செட் ஆகாதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அது பேசப்பட்டது. இப்போ அதெல்லாம் மாறி போயிடுச்சு வந்து.
எப்படியோ சார், அவங்களுடைய அந்த திரை இதுதான் வந்து அவ்வளோ பெருசாக ரீச் ஆகலை அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். பட் இப்போ அந்த காதல் ஜோடி வந்து இன்னைக்கு தாம்பத்தியம் வந்தது, குடும்ப வாழ்க்கைக்குள்ளே போயிட்டாங்க. ஸோ அவங்களுடைய இந்த குடும்ப வாழ்க்கை இன்னையிலேருந்து அதான் நேற்று மேரேஜ் முடிஞ்சிருக்கு. ஸோ நம்ம சேனல் சார்பாகவும் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு அவங்க சந்தோஷமும் அந்த பிளெஸிங்ஸ் எப்பயுமே உங்களுக்கு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.